என் வாசலில் கோலமிட வந்தவள் சிறுகதை. மாலை நேரம் தென்றல் காற்று வீசிக்கொண்டிருந்தது. சின்னதாசன்பட்டி கிராமத்தில் வீடுகள் அனைத்தும் அழகாக தெரிந்தன. வீடுகளின் வாசலில் கோலங்கள் வண்ணமயமாக விரிந்திருந்தன. அந்த கோலங்களை வைத்து அந்த வீட்டின் மகளிரின் பாணியை புரிந்து கொள்ளலாம். அந்த கிராமத்தில் புதிதாக வந்திருந்தாள் மலர்விழி. மெல்லிய புன்னகை, அவளது பார்வை, வெள்ளை சட்டை, நீலரஞ்சல் கலந்த புடவையும் அணிந்திருந்தாள். அவள் வந்தது முதல் கிராம மக்கள் அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்தனர். அவள் வீட்டின் வாசலில் வண்ணமயமான கோலம் போட்டாள். அதை பார்த்து அருகில் இருக்கும் குழந்தைகள் கூட ஆர்வமாக வந்து பார்த்தனர். அக்கா, நீங்கள் இங்கே புதுசாக வந்தவங்க தானே என்று ஒரு சிறுவன் கேட்டான். ஆமாம், இப்போது வச்சிருக்க கோலம் பிடிச்சிருக்கா என்று கேட்டாள். ரொம்ப அழகாக இருக்குக்கா, பக்கத்தில் இருக்க அம்மாவும் இதே மாதிரி கோலம் போடுவாங்க. அடுத்த நாள் காலையில் கிராமத்தில் பழைய மரத்தடி கூடத்தில் பெண்கள் ஒன்று கூடி பேசிக்கொண்டிருந்தனர். அவளிடம் கிராமத்து பெண்கள் சிரித்தபடி, நீ எந்த ஊர்ல இருந்து வந்த என்று கேட்டனர். நான் நாமக்கல்ல இருந்து வந்தேன். என் அம்மா ரொம்ப நல்லா கோலம் போடுவாங்க, அவங்ககிட்ட இருந்து தான் நான் இதை கற்றுக்கிட்டேன். அவளின் திறமைக்கு ஏற்ப கிராமத்து பெண்களும் அவளிடம் கோலங்களை சவால் விடத் தொடங்கினர். ஒரு வாரத்திற்குள் கிராமத்திலேயே எல்லோருக்கும் கோலங்களில் ஆர்வம் காட்ட ஆரம்பிக்கும் அளவிற்கு ஒரு போட்டி ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு நாள் கிராமத்தின் பெரிய பண்டிகைக்கு அனைவரும் கோலம் போட தயாராக இருந்தனர். அப்போது ஒரு மூதாட்டி மலர்விழியை பார்த்து, உன்னை பார்த்தால் என் மகள் நினைவுக்கு வருகிறாள் என்றாள். மலர்விழி அதிர்ந்து போனாள். உங்களது மகள் யார்? அவளும் உன்னை போல் கோலங்களை வெகு அழகாக போடுவாள். ஆனால் ஒரு விபத்தில் அவள் எங்கோ போய்விட்டாள் எங்களை விட்டு. அந்த மூதாட்டியின் கண்களில் நீர் தொடங்கியது. மலர்விழி ஓர் ஆச்சரிய உணர்வுடன் கேட்டாள், உங்க மகளோட பேர் என்ன? அவ பேரு மலர். மலர்விழியின் இதயம் துடித்தது. அவளது அம்மா அங்கிருந்தவளா? இதுவரை சொல்லாத ஒரு குடும்ப மர்மமா? மலர்விழி வீட்டுக்குச் சென்று தன் அம்மாவின் இந்த விஷயத்தை கூறினாள். அம்மா அதிர்ந்து கண்களில் நீர் சூழ்ந்தாள். மலர் என் தங்கை. அப்போது அம்மா கூறினாள், மலர் என் தங்கை. அவள் இங்குதான் பிறந்தாள். அவள் ஒரு விபத்தில் இறந்த பிறகு நம் குடும்பம் இங்கிருந்து வெளியேறியது. மலர்விழி மனதிற்குள் ஒரு உறுதியை எடுத்துக்கொண்டாள். அவள் இனி கிராமத்திலிருந்து செல்ல மாட்டாள். அடுத்த பண்டிகை நாளில் கிராமத்து கோலப் போட்டி நடந்தது. மலர்விழி தன் தாயாரின் ஞாபகத்திற்கு ஏற்றவாறு ஒரு மிகுந்த அழகான கோலமிட்டாள். அந்த கோலத்தை பார்த்து கிராம மக்கள் அனைவரும் வியந்தனர். இந்த கோலம் இது மலர்விழி இடும் கோலம் போலவே இருக்கிறதே.
அவள் புன்னகைத்தாள். அந்த நாளில் அவள் வெற்றி பெற்ற நாள். வெறும் கோலங்களில் அல்ல, தன் குடும்பத்தின் நிழல்களுக்கும் ஒரு அழகான முடிவை கண்டுபிடித்தாள் மலர்விழி.